தளர்ந்து போகிற மனநிலை. இப்படிப்பட்ட ஆட்களோடு நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா உங்க விசுவாசமும் போயிடும். இவங்க என்ன தெரியுமா, பக்கத்திலே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. நீ கொஞ்சம் விசுவாசமா பேசுவ, அவங்க கொஞ்சம் தளர்ந்து போக பேசுவாங்க. பேசுற ஆள் இருக்கா பாத்தீங்களா பக்கத்துல? இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், சில ஆட்களை தள்ளி ஃபில்டர் பண்ணிடுங்க. இந்த வடிகட்டி இருக்கு பாத்தீங்களா, நல்ல இஞ்சி டீயை போட்டீங்கன்னா ஃபில்டர்ல வச்சீங்கன்னு வச்சுங்க, மேல உள்ளது எல்லாம் ஆயிடும். சில மனிதர்களையும் வடிகட்டணும் வாழ்க்கையில. சில மனிதர்களை வடிகட்டலன்னு வச்சுக்கிய, அவங்கிட்ட இருக்கிற ஆவி உனக்குள்ள. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், வாக்குத்தத்தத்துக்குள்ளேயும் சுதந்திரத்துக்குள்ளேயும் போகணும்னு நினைச்சேன்னா பின்மாற்றத்துக்குள்ள தளர்ந்து போகிற யாரையும் உன் கூட சேர்க்காத. நீ என்ன தெரியுமா, ஒரே ஒரு நோக்கம், ஒரே ஒரு திட்டம், கர்த்தர் என்னை கொண்டு போய் சேர்ப்பா. முடியாது, செய்ய முடியாது, கூடாது, பின்மாற்றம், முறுமுறுப்பு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தில் என்னை கொண்டு போய் சேர்ப்பார். செங்கடலை திறந்த தேவன் என் கூட இருக்கிறார். எரிகோ கோட்டையை உடைத்த தேவன் என் கூட இருக்கிறார். மாறாவை மதுரமாய் மாற்றினவர் என் கூட இருக்கிறார். எனக்கு மன்னாவை கொடுத்தவர் என் கூட இருக்கிறார். அவர் என் மேல பிரியமா இருந்தார்னா கண்டிப்பா நான் சுதந்திரிப்பேன்.